Hi friends, welcome to our Divi farm. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சின்ன தோட்டத்துக்குள்ளே எவ்வளோ மரங்கள்லாம் இருக்குது, என்னென்ன மரங்கள்லாம் இருக்குது, அந்த மரங்களோட டீட்டெயில்ஸ் என்ன, ஆனால் அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரிய வகை ஒரு உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு மரமும் இருக்குங்க. அந்த மரம் என்னன்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மரம் தான். இது வந்துட்டு நார்த்தங்காய் செடிங்க. இந்த நார்த்தங்காய் செடி வந்துட்டு இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. இன்னும் ஒரு 2 or 3 மந்த்ஸில் வந்துட்டு காய்க்க ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு இதில் காய் வந்ததுக்கப்புறம் அந்த காய் எத்தச்சோடு இருக்குது, பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நார்த்தங்காய் செடி இருக்குங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு தென்னை மரம். தென்னை மரம் வந்துட்டு இது வந்து நாட்டு தென்னை மரங்க. நாட்டு தென்னை மரம் அப்படின்னாலே ஒரு 5 இயர்ஸ் ஆகும் ஈல்டு கொடுக்கறதுக்கு. இது இன்னும் 5 இயர்ஸ் ஆகலை, ஆக போகுது. இதுவும் வந்துட்டு கூடிய சீக்கிரமே வந்துட்டு இன்னும் ஒரு 1 இயர் 1.5 இயரில் வந்துட்டு ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா என்னென்னா, இந்த சைடு வந்து லெஃப்டில் வந்துட்டு தென்னை மரத்துக்கு லெஃப்ட் சைட்லேயே இங்கே ஒரு செடி இருக்குது. இந்த செடி வந்துட்டு தழைஞ்சு வரணும். இது என்ன செடின்னு எனக்கு தெரில. இந்த செடி என்ன அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்துட்டு இந்த செடியுமே வந்துட்டு ஆடு மாடுங்கள்லாம் வந்து கடிச்சு கடிச்சு தான் வந்துட்டு இப்போ நாங்கள் வலை அமைச்சதுக்கப்புறம் தண்ணி விட தண்ணி விட தான் இப்போ தழைஞ்சிட்ருக்குங்க. ஸோ இது என்ன செடி அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பார்த்துட்டிங்களா, இங்கே கீரையெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக காஞ்சி போன மாதிரி இருக்குது. இதில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா கீரையெல்லாம் ஃபுல்லாக தழைஞ்சு வர வர வந்து கோழிகளாக அப்படியே வந்து கொத்தி சாப்பிட்ரும். அதனால நாங்கள் அப்படியே தண்ணி விட விட ஒவ்வொன்றும் தழைஞ்சு வரும், அதுலேயே அப்படியே கொத்தி சாப்பிட்ருங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எலுமிச்சங்காய் செடி இருக்குது. இது நாங்கள் இப்போ தான் நட்டிருக்கோம். இது வந்து நான் ஷார்ட்ஸில் கூட ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்பேன். எலுமிச்சங்காய் செடி வந்துட்டு இப்போது நல்லாவே க்ரோ ஆகிட்டு இருக்குங்க. இது வந்து நட்டி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கிட்ட ஆக போகுது. இதுவும் சூப்பராகவே க்ரோ ஆகிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இதோ கொய்யா செடி. இங்கே பார்த்துட்டிங்களா, கொய்யா செடி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்துருக்கீங்களா. இப்போது இந்த கொய்யா செடியுமே வந்துட்டு எலுமிச்சங்காய் செடி கூட தான் நெட்டணும். இதுவும் வந்துட்டு அழகாக க்ரோ ஆகிட்டே இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த வலை அமைச்சதுக்கப்புறம் எதுவுமே உள்ளே வந்து தலையெல்லாம் சாப்பிடாதனால வந்துட்டு இந்த செடிகள்லாம் வந்துட்டு அழகாக வந்துட்டு இருக்குங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே இது வந்துட்டு ஒரு இது சீனி புளிங்கா மரம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவும் வந்துட்டு நல்லாவே சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அப்படியே இங்கே வந்தால் கருகாப்பில் மரம். இந்த கருகாப்பில் மரம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால கீழே எல்லாம் எந்த தலையுமே இருக்காது, இப்படி தான் மொட்டையாக இருக்கும். மேலே மட்டும்தான் கொஞ்சம் தலைக்கு இருக்குது. அந்த தலையுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக நோயாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு என்ன மாதிரி மருந்தெல்லாம் போட்டால் இந்த நோயை வந்து குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து வாழை. இந்த வாழை மரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நார்மல் வாழை மரம். இது வந்து செவ்வாழை மரம், சாரி. இந்த செவ்வாழை மரம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு செவ்வாழை மரம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன பக்கக்கன்று ஒன்று இருக்குது. ஸோ இந்த பக்கக்கன்று வந்துட்டு இந்த மரம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இந்த பக்கக்கண்ணை வந்துட்டு பிடுங்கி இந்த சைடு நட்டினோம் அப்படின்னா இதுவுமே நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது வந்துட்டு நம்மளோட தோட்டத்தில் நிறைய முருங்கை மரம் இருக்குங்க. அதில் வந்துட்டு ஏதோ இது ஒரு முருங்கை மரம் சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த முருங்கை மரம் பார்த்துட்டிங்கன்னா வலைக்கு அந்த சைடு போயிருச்சு. ஸோ இதுவுமே சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் வந்துட்டு சீத்தாப்பழ செடி. சீத்தாப்பழம் வந்துட்டு இப்போ தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு நாங்கள் ஒரு சீத்தாப்பழம் வந்து பொரிச்சோம். அதுவுமே வந்துட்டு சூப்பராக வந்துருந்துங்க. ஒரு சீத்தாப்பழமே வந்துட்டு நல்லா ஒரு பெரிய சைஸில் ஒரு அரை கிலோ அந்த சைஸில் வந்துட்டு சீத்தாப்பழம் வந்துருந்தது. சூப்பராக இருந்துச்சுங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே இதில் வந்து வேறு எதுவும் பிஞ்செல்லாம் எதுவுமே காணோம். ஒரே ஒரு இது மட்டும்தான் இங்கே கீழால் இந்த இடத்துல வந்து வந்துருந்துச்சு, நாங்கள் பறிச்சிட்டோம். அடுத்தது கொய்யா செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா செடியிலுமே பார்த்துட்டிங்கன்னா இப்போ நிறைய பிஞ்சு விட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இனியெல்லாம் கொய்யா சீசன் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நிறைய பிஞ்செல்லாம் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு உள்ளே வந்து ரெட் கலரில் இருக்கிற கொய்யா செடி. ரெட் கலரில் பழம் இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொய்யா செடியிலேயே வந்துட்டு உள்ளுக்குள்ளே ரெட் கலரில் இருந்தால் அதோட டேஸ்ட்டும் ஹெல்த்தினஸும் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்துட்டு நம்மகிட்ட ரெட் கலர் தான் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வாழை மரம். இங்கே வந்து வாழை மரத்தில் வந்துட்டு ஆல்ரெடி இங்கே ஒரு வாழை மரம் இருந்துச்சு. அதில் வாழையும் போட்டிருந்ததுனால அதை வந்து வெட்டி அறுவடை பண்ணிட்டோம். இப்போ அதோட பக்க கண்ணுங்கள்லாம் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நிறையா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆடு மாடெல்லாம் உள்ளே வந்து எல்லாம் கடிச்சு சேதம் பண்ணியிருந்ததுன்னு. இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் சேதம் பண்ணிருச்சு அப்படின்னு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே க்ரோ ஆக ஆரம்பிச்சிருக்குது. நாங்களும் இதில் சின்ன சின்ன கன்றுகள்லாம் வளர்றதை எடுத்து தனியாக நட்டி விட்டுறலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த வாழைக்கன்று நட்டுறதையும் வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கேயும் ஒரு தென்னை மரம் இருக்குது. இது வந்து ரெண்டாவது தென்னை மரம். கிட்டத்தட்ட 3 தென்னை மரத்துக்குமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஏஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. இந்த தென்னை மரமே வந்துட்டு இன்னொரு ஒன் இயர் ஆர் 2 இயர்ஸில் வந்துட்டு இது பிடிக்க ஆரம்பிச்சிரும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டு செம்பருத்தி செடி.
இப்போ செம்பருத்தி செடியிலேயே வந்துட்டு ஹைப்ரிட்ல நிறையா வகை வந்துருச்சுங்க. இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது நாட்டு செம்பருத்தி. நாட்டு செம்பருத்திலையுமே வந்துட்டு நல்லா ரெட் கலரில் செம்பருத்திங்க, சூப்பராக இருக்கும் செம்பருத்தியுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா. இது வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ராமவான பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ராமவான பூனா என்ன அப்படின்னா அப்படியே அக்யூரேட்டாக வந்துட்டு முல்லைப்பூ மாதிரியே இருக்குங்க. அதுதான் வந்துட்டு ராமவான பூச்செடி. இங்கே பாருங்க, நிறைய அந்த செடி இருக்குது. அது ஃபுல்லாமே தலையுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நிறையா இருக்குது. அடுத்து வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கேயும் ஒரு முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்துலேயும் இப்போ இந்த முருங்கை மரம் உள்ளே இருக்கிற பெரிய முருங்கை மரங்க இது. இது ஒரு முருங்கை மரம், இந்த சைடும் ஒரு முருங்கை மரம், லெஃப்ட்டு ரைட்டு இந்த சைடு ஃபுல்லாகவே வந்துட்டு முருங்கை மரமாக தான் இருக்கும். மேலே பார்த்துட்டிங்கன்னா நிறைய காய்களும் பிடிச்சிருக்கும். இந்த ஈல்டு பார்த்துட்டிங்கன்னா நிறையா காய் பிடிச்சிருக்குங்க. இந்த முருங்கைக்காயுமே வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ பேசிக்காகவே முருங்கை மரத்தில் கம்பளிப்பூ இஷ்யூ எல்லாம் இருக்கும். நான் அது ரீசெண்டாக தான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். சோப் பவுட்ரு கரைச்சி அந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா வந்து கம்பளி புழு தொந்தரவெல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நானும் அதை ட்ரை பண்ணதுனால வந்துட்டு இப்போ கம்பளி புழு தொந்தரவே எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்போ செடியுமே வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக முருங்கைக்காயும் நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்ககிட்டவும் முருங்கை மரம் இருந்தது அப்படின்னா வந்துட்டு மறக்காமல் நீங்களும் வந்துட்டு இந்த சோப் பவுட்ரு தண்ணி கரைச்சி ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லைன் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முருங்கை மரமாக தான் இருக்கும். அடுத்தது வந்துட்டு இந்த எட்ஜில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாங்கன்று இருக்குது. மாங்கன்று இப்போ தாங்க வளர்ந்துட்டுருக்கு, சூப்பராக க்ரோ ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, அழகாக வந்து மாங்கன்று வந்து தழைஞ்சிருக்கு. தண்ணி விட விட பார்த்துட்டிங்கன்னா அழகாக சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நாட்டு மாமரம் தான், பார்த்தாலே தெரியுது. ஹைப்ரிட்டாக இருந்தால் இந்த ஹைட் வந்தாலுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடும். ஆனால் இது நல்லா இன்னும் ஹைட் போயிருக்கு. ஸோ இது நாட்டு மரம் தான். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா என்னன்னா இங்கே ஒரு செவ்வாழை, இங்கேயும் ஒரு செவ்வாழை வந்துட்டு இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு செவ்வாழை தார் வந்துட்டு அறுவடை பண்ணிட்டோம். அது சின்ன தார் தான், காற்றுக்கு வந்துட்டு உடஞ்சி விழுந்துருச்சு. நல்லா க்ரோ ஆகாமையே வந்துட்டு அந்த தாரோட வெயிட் தாங்காமல் வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. இப்போ அதுக்கு பக்கத்தில் இருந்ததா ஃப்ரெண்ட்ஸ் இது சூப்பராக வந்திருக்கு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இது என்ன செடி அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா பாருங்கள்.
இது என்ன செடி அப்படின்னா வந்துட்டு இது மாதுளம்பழ செடிங்க. இது ஒரு நாட்டு மாதுளம்பழ செடி. இதுவும் இன்னுமே வந்துட்டு ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணல. ஈல்டு கொடுத்தா நான் உங்களுக்கு மறக்காமல் அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இங்கேயும் ஒரு தென்னை மரம். ஸோ இதுதான் வந்து மூணாவது தென்னை மரம். இது வந்து மூணாவது தென்னை மரம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்பவே அரிதான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொன்னேன்ல, அதுதாங்க இது. இது என்ன மரம்னு உங்களுக்கு தெரியுதா? இது என்ன மரம் அப்படின்னு நானே சொல்லிடுறேன். இது வந்து அத்தி மரங்க. அதாவது அத்தி மரத்திலே நாட்டு அத்தி மரங்க. அத்தி பழத்தில் வந்துட்டு நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்ல சத்து இருக்குங்க. அதாவது ஆப்பிளா ஆரஞ்சு அந்த மாதிரி ரொம்ப விலை உயர்ந்த இதையை விட இது அதையை விட அதிகமான பெனிஃபிட்ஸ் தாங்க வந்து அத்தியில் இருக்குது. ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய அத்திப்பழம் எடுத்துப்பாங்க. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆக அவ்வளோ ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பழம் வந்துட்டு இதை விட்டால் வேறு எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து அத்திப்பழத்தை வந்து ஜூஸாக எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பழத்தை அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லை அதுவும் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வந்துட்டு ட்ரை அத்தியாக கூட எடுத்துக்கலாங்க. ஸோ உடம்புக்கு வந்துட்டு அவ்வளோ ஆரோக்கியம் தரக்கூடியது. ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயும் அத்தி மரம் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதை வந்து மறக்காமல், அதாவது அதை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து நட்டு வைங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எங்ககிட்ட இன்னும் இதுவுமே வந்து ஈல்டுக்கு வரலை. ஈல்டுக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த அத்தி பழத்தை வச்சு என்ன இது பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா அத்தி பழத்தை வந்துட்டு எடுத்து நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி பாலில் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கலந்து குடித்தா ரொம்ப நல்லது. நான் அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நான் அத்திப்பழம் வந்த உடனே வந்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட கார்டனில் இருக்கிற மரங்க. ஸோ இந்த மரங்கள்லாம் தான் வந்துட்டு கோழிங்களுக்கு நல்ல நிழலாகவும் ஸோ வீட்டுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.